திருவண்ணாமலையினுடைய சிறப்புகள் குறித்து புதுக்கோட்டை மாவட்டம் Melasivapuri Ganesar கலை அறிவியல் கல்லூரி துணை பேராசிரியர் முனைவர் KT முருகேசன் சில கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அதை பார்க்கலாம்.
திருவண்ணாமலையில் கிபி 855ஆம் ஆண்டிலிருந்து தான் சரியான கல்வெட்டுகள் கிடைக்கப்பெறுகின்றன. கிபி 955இல் பராந்தக சோழனுடைய மகன் ராஜாதித்ய சோழனுடைய காலத்திலிருந்து தான் இந்த கோயில் ஒரு கட்டடமாக உருப்பெற்றிருக்க வேண்டும். இக்காலத்தில் தான் அது கற்றளியாக, அதாவது கல் கொண்டு கட்டப்பட்ட கோயிலாக கருவறை உருவாக்கப்பட்டது. இதற்கு பின்பு ஹொய்சலர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் முதலானவர்களெல்லாம் இந்த கோயிலிலே திருப்பணிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த திருப்பணி சற்றேறக்குறைய 19ஆம் நூற்றாண்டினுடைய இறுதி வரை நடைபெற்றிருக்கிறது. இன்று திருவண்ணாமலை உலகளவில் புகழ்பெற்ற ஒரு ஆன்மீக தலமாக விளங்கி கொண்டிருக்கிறது. அன்றாடம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் திருவண்ணாமலைக்கு வந்து வழிபடுகிறார்கள். இந்த தலத்தினுடைய சிறப்பு என்னவென்றால் அங்கு இருக்கக்கூடிய மலை. அந்த மலையினுடைய சுற்று பரப்பளவு மொத்தம் 14 கிலோமீட்டர். அந்த 14 கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள மலையை சுற்றி தான் நாம் அன்றாடம் கிரிவலம் வருபவர்கள் இருக்கிறார்கள். மாதந்தோறும் கிரிவலம் வருபவர்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று மிகச் சிறப்பாக திருவண்ணாமலையில் கிரிவலமானது கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. திருவண்ணாமலையை கோயிலுக்குள் சென்று அண்ணாமலையாரை வணங்குவதும் சரி, அந்த மலையை வணங்குவதும் சரி. ஏனென்றால் திருவண்ணாமலையிலே அந்த மலையே சிவனாக போற்றப்படக்கூடிய பெருமை வாய்ந்தது. திருவண்ணாமலையில் மாதா மாதம் நடைபெறக்கூடிய இந்த கிரிவல நிகழ்வு ஒரு வித்தியாசமான ஒரு பக்தி அனுபவத்தை கொடுக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கிறது. நன்றாக தூய்மையான ஆடையை உடுத்தி கொண்டு திருவண்ணாமலையினுடைய சன்னதி முன்பாக வந்து தீபம் ஏற்றி வழிபட்டு விட்டு அந்த 14 கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள பாதையை ஒரு 4.5 மணி நேரத்தில் நாம் கடந்துவிட முடியும். அவ்வாறு வரும்போது நீங்கள் பல்வேறு புனித நீர்நிலைகள், அதாவது தீர்த்தங்களை நீங்கள் பார்க்க முடியும். இந்த தீர்த்தங்கள் எல்லாம் பல்வேறு காலத்தில் அரச மரபாலும் பல்வேறு சமுதாயத்தினராலும் அமைக்கப்பட்டவை. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் மலை அக்னி மலையாக இருக்கக்கூடிய காரணத்தாலும் இந்த மலையிலே சூரிய ஒளிப்பட்டு அந்த ஒளியானது நகரம் முழுதும் பிரதிபலிக்கும். இந்த ஒளியானது உடம்புக்கு நன்மை தருவது என்று ஒரு கருத்து நிலவுகிறது. இரண்டாவதாக, பௌர்ணமி நாளில் வலம் வருவதன் மூலமாக சந்திரனுடைய ஒளியை அந்த மலையானது கிரகித்து மக்களுக்கு வழங்குவதால் உடல் நலம் மேம்படும் என்ற ஒரு கருத்து காணப்படுகிறது. அதே போல பௌர்ணமி தவிர அமாவாசை நாட்களில் கிரிவலம் வரக்கூடிய வழக்கமும் இருக்கிறது. அந்த அமாவாசை நாட்களில் வலம் வருவதன் காரணமாக நாம் தூய்மையான மனத்தோடு இருந்தால் சித்தர்களுடைய காட்சியும் ஞானியருடைய காட்சியும் காண முடியும் என்ற ஒரு நம்பிக்கை பக்தர்களிடையே நிலவுகிறது. கிரிவல பாதையிலே எண்ணற்றவர்கள் அன்னதானம் வழங்குவதை பார்க்க முடிகிறது. சிறந்த தானங்களில் ஒன்று அன்னதானம். திருவண்ணாமலையிலே ஒரு தானம் செய்தால் அது ஆயிரமாக கோடியாக பெருகும் என்ற ஒரு நம்பிக்கை உண்டு. திருவண்ணாமலையிலே மிகச்சிறப்பாக அன்னதானம் வழங்கப்படுகிறது. அங்கு பக்தர்களுக்கு எல்லா இடங்களிலுமே வயிறார உணவு வழங்கப்படுகிறது. வேண்டிக் கொண்டவர்கள், பிரார்த்தனையாக செய்யக்கூடியவர்கள் போன்றவரெல்லாம் இங்கே அன்னதானம் வழங்குகிறார்கள்.
இரண்டாவதாக அங்கு இருக்கக்கூடிய மூலிகைகள். மலை மேல் நிறைய மூலிகைகள் உண்டு. மலை சார்ந்த தாழ் பகுதிகளிலும் நிறைய மூலிகைகள் உண்டு. மலை மீது வீசும் காற்று கிரிவலம் வரக்கூடியவருடைய உடலில் படுவதன் வாயிலாக பல்வேறு நோய்கள் நீங்கும் என்ற நம்பிக்கை இங்கு காணப்படுகிறது. அவ்வாறு அங்கு இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் மூழ்கி குளிப்பதன் காரணமாக பல்வேறு நோய்களும் விலகுவதாக ஐதீகம் உண்டு. ஏனென்றால் திருவண்ணாமலை தலபுராணத்திலே ஒவ்வொரு தீர்த்தத்திலும் நாம் மூழ்கி குளிப்பதன் வாயிலாக பெறக்கூடிய நன்மைகள் குறித்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அந்த தீர்த்தங்களிலே தெய்வங்கள் எல்லாம் மூழ்கி குளித்து நன்மை பெற்றதாக குறிப்பு உண்டு. தலவரலாற்று நூல்களில் சொல்லப்பட்ட இந்த செய்திகள் எல்லாம் நாம் இன்றைக்கு அறிந்து போற்றத்தக்கவையாக உள்ளன.